கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழ்வாராய்ச்சி மூலமாக கண்டறியப்பட்டுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வட்டாரத்தில் உள்ள சென்னானூர் கிராமத்தில் பண்டைய கால மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் இருப்பதை உறுதி செய்த பின்னர் இந்த தடயம் பாதுகாக்கப்பட்ட இடமாக அறிவிக்கப்பட்டு கடந்த ஓராண்டாக 8 அகவல் ஆய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் தொடங்கி தற்போது வரை இதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த அகவல் ஆய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டதில் கற்களால் செய்யப்பட்ட கோடாரிகள், கைகளால் வரையப்பட்ட பானைகள், சங்கு வளையல்கள், அரிய வகை மணிகள் போன்ற 575 வகையான பொருட்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனை ஆய்வுக்கு உட்படுத்திய போது உலகம் வியக்கும் வகையில் சுமார் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்களாகும். இதனை ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் உறுதி செய்துள்ளதாக அகவல் ஆய்வுக்கான இயக்குனர் திரு பரந்தாமன் தெரிவித்தார்.
இவ்வகழாய்வில் பல்வேறு காலகட்டங்களை சார்ந்த தொல்லியல் எச்சங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதில் நுண்கற்காலம் முதல் வரலாற்று காலம் வரை தொடர்ந்து மக்கள் இங்கு வாழ்ந்து வந்துள்ளனர் என்பதை கிடைக்கப்பெற்ற தொல்லியல் சான்றுகள் மூலம் அறியலாம். நுண்கற்காலத்தில் கிடைக்கப்பெற்ற மண் அடுக்கிலிருந்து மாதிரிகளை எடுத்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பப்பட்டது. மண் மாதிரிகளை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் ஆய்வு செய்ததில் இங்கு மக்கள் 8450 ஆண்டுகளுக்கு முற்பட்டே வாழ்ந்து வந்துள்ளனர் என்பதை கண்டறியப்பட்டுள்ளது. இதன் மூலம் சுமார் 10,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டு இங்கு மக்கள் வாழ்ந்துள்ளனர் என்பதை அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது.
இந்த பகுதியில் சுமார் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்து தற்போது வரை தொடர்ச்சியாக மனித வாழ்வியல் இந்த கிராமத்தில் இருப்பது அதிசயமாக கருதப்படுகிறது. இதே போன்ற ஆராய்ச்சி பணிகளை மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து மேற்கொண்டு தமிழகத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று வரலாற்று ஆர்வலர் திரு கோவிந்தராஜ் கேட்டுக்கொண்டார்.
10,000 ஆண்டுகளாகவும் தற்பொழுது 2025 வரையும் அங்கு தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் இது அதிசயம், மிகவும் சிறப்பு. நம்ம தமிழகத்திலே கிருஷ்ணகிரி மாவட்டம் இந்த சென்னனூர் கிராமத்தை பெற்றதற்கு நாங்கள் அனைவரும் பெருமிதமாக பெருமை பெற்றுக்கொள்கின்றோம். அதே சமயம் மத்திய அரசாங்கமானது இப்படிப்பட்ட மிக சிறந்த இடங்களை மேலும் அகழ்வாராய்ச்சி மூலமாக கண்டறிந்து இந்த தமிழகத்தின் சிறப்பை உலகெங்கும் கொண்டு செல்ல அவர்கள் உதவுமாறு நான் அன்போடு தமிழக மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.